வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் அன்பு தம்பி அவருடைய இல்லத்தில் அஷ்டலட்சுமிகளின் அருள் பெற்று ஆளுமை நிறைந்த மனிதநேயமிக்க மா மனிதர், நெறிதவராத கட்டுப்பாடு மிக்க அன்பு, அரவணைப்பு, எளிமை, துதிவாடிகளை துரத்தி அடிப்பவர், இல்லாதவர்களுக்கு இயன்றளவு கொடுத்துதவும் தன்மை, சிவாஜியின் கவச குண்டலம் இவர். இப்படி இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். விசி சண்முகம் எந்த அளவு கட்டுப்பாடு மிக்க, கண்டிப்பு மிக்க ஒரு நல்ல மனிதர் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். ஊட்டியில் சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான நீதியின் நிழல் படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருக்கும் சமயத்தில் அதில் லாரி ஓட்டுவது போல வாகை சந்திரசேகர் நடித்திருப்பார். அந்த காட்சி எடுப்பதற்காக தஞ்சை சாந்தி கமலா திரையரங்கம் கட்டுமான பணிகளுக்காக கட்டுமான பொருட்கள் ஏற்றி வருவதற்காக நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் ஒரு புதிய லாரி வாங்கி இருந்தார்கள். அதற்கென ஒரு தனி டிரைவரும் இருந்தார். நீதி நிழல் படப்பிடிப்பின் பயன்பாட்டுக்காக சாந்தி என்று பெயரிடப்பட்ட அந்த லாரியை ஊட்டிக்கு எடுத்து வரச் சொன்னார்கள் திரு சண்முகம் அவர்கள். அன்றைய தினம் அந்த லாரி டிரைவர் வேலைக்கு வரவில்லை. உடனடியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை. அந்த லாரியை நடிகர் திலகத்தின் சகலையான களக்குடி தேவர் என்று எல்லோராலும் பாசத்துடன் அழைக்கப்பட்ட ரத்தனவேல் தேவர் அவர்கள் தானே லாரியை ஓட்டி செல்வதென முடிவெடுத்து அவரே ஓட்டிச் சென்றார். காலையில் புறப்பட்ட லாரி மாலை ஊட்டி வந்தடைந்தது. மாலையில் படப்பிடிப்பு முடிந்து அனைவரும் லாட்ஜில் வந்து தங்கும் நேரம் அது. அந்த லாட்ஜில் தான் நடிகர் திலகம், இளைய திலகம் மற்றும் அனைவரும் தங்கி இருந்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜியின் மனைவி கமலாமா, விசி சண்முகம் அவர்களின் மனைவி அலமேலம்மா அவர்களும் விசி சண்முகம் அவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக அவருடைய அறையில் நுழைந்தார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் விசி சண்முகம் அவர்கள் பலத்த சத்தத்துடன், முதலில் இரண்டு பேரும் அந்த கேரியரை எடுத்துக்கிட்டு வெளியே போங்க என்று திட்டினார். அவர்களும் மறுபேச்சு பேசாமல் வெளிவந்து அந்த கேரியருடன் வெளியில் வந்து உட்கார்ந்து விட்டார்கள். அதோடு விடவில்லை, இரண்டு பேரும் வெளியில் தான் தங்கணும், ரூமின் உள்ளே வரக்கூடாது என்று சொன்னவர் நேரே லாட்ஜின் மேனேஜரை அழைத்து, இவர்கள் வராண்டாவில் தான் தங்கணும், இவர்களுக்கு ரூம் தரக்கூடாது, அப்படி ஏதாச்சும் தந்த உனக்கு ரூம் வாடகை செட்டில் பண்ண மாட்டேன் என்று கோபமாக பேசினார். அந்த மேனேஜரும் சிரித்துக்கொண்டு சரிங்க ஐயா என்றார். என்ன சிரிக்கிற, நான் சொன்னதை செய், இல்லை என்று சொல்லிவிட்டு அறையின் உள்ளே சென்று படுத்து விட்டார். அவர் ஏன் அப்படி நடந்து கொண்டார் என்றால், அன்றைய ஷூட்டிங்கில் படப்பிடிப்பு தொழிலாளர்கள் அனைவருக்கும் லெமன் சாதம், தயிர் சாதம் கொடுத்து இருக்கிறார்கள். இவருக்கு மட்டும் அசைவ உணவு எடுத்து வந்து இருக்கிறார்கள். அதற்குத்தான் அந்த கோபம். சக தொழிலாளிகள் நல்லா இருந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும். அவர்களுக்கு ஒரு சாப்பாடு, எனக்கு ஒரு சாப்பாடா? ஊட்டி கிளைமேட்ல அவங்களுக்கு அந்த சாப்பாடு ஒத்துக்குமா என்ற கோபம். இது தன்னிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் மீது இருந்த கனிவுக்கு எடுத்துக்காட்டு.
அவருடைய உத்தரவுகளை கமலா அம்மாவும் அலமேலம்மா அவர்களும் மீறவில்லை. அவர் சொன்னது போலவே அந்த லாட்ஜின் வராண்டாவில் இருந்த சோபாவில் தனது புடவை முந்தானையில் உடம்பை போர்த்தி கொண்டு அன்றைய இரவு அந்த ஊட்டி குளிரிலும் அமர்ந்து இருந்தார்கள். திரு விசி. சண்முகம் அவர்களுடைய இந்த மாதிரியான பேச்சானதை அண்ணன் சிவாஜியாக இருந்தாலும், தன் அண்ணி கமலாம்மாவாக இருந்தாலும், தன் மனைவி அலமேலு அவர்களாக இருந்தாலும் மீறமாட்டார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அளவுக்கு கட்டுப்பாடு மிக்க மனிதர் விசி. சண்முகம். மறுநாள் காலையில் நடந்த படப்பிடிப்பில் காட்டில் நடிகையை சத்யராஜ் அவர்கள் விரட்டுவது போல காட்சி எடுக்க வேண்டும். அந்த நடிகை மாடர்ன் டிரஸ் அணிந்து வந்திருந்தார். விசி. சண்முகம் அவர்கள் அந்த நடிகை லாரியில் ஏற்றி புடவையை மாற்றிக்கொள் என்றார். ஆனால் அந்த நடிகை தான் தங்கியிருந்த அறையில் சென்றுதான் புடவை மாற்றி வர வேண்டும் என்று சொன்னவுடன் ஒரு ஸ்டண்ட் நடிகரை கூப்பிட்டார். டேய், நீ அந்த புடவை கட்டிக்கிட்டு ஓடு, கேமராமேனை அழைத்து லாங் ஷாட் வைத்து ஷூட் பண்ணு என்றார். உடனே அது மாதிரியே காட்சி எடுக்கப்பட்டது. இது அவருடைய கடமை உணர்வுக்கு எடுத்துக்காட்டு. இப்படி அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதில் கவனம் செலுத்தி தன்னுடைய கடமையை முறையாக செய்தவர் திரு விசி. சண்முகம்.